சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள தனியார் விடுதியில் இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் சங்கம் சார்பில் நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கு ஆதரவு அளிப்பது மற்றும் அவர்களின் எதிர்பார்ப்புகள் மற்றும் கோரிக்கைகள் தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்து பேசினர். அப்போது பேசிய இந்திய மருத்துவ சங்க தலைவர் அசோகன், நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இந்திய மருத்துவ சங்கம் அனைத்து பகுதிகளிலும் உள்ளது. இந்தியாவில் ஆரோக்கியத்தின் தீர்மானங்கள், புதிய திட்டங்கள் பற்றி அரசுக்கு கருத்துக்களை கூறுவதும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதுதான் இந்திய மருத்துவ சங்கத்தின் வேலை. தற்போது மருத்துவ காப்பீட்டை ஒரு பெரிய ஒன்றாக எடுத்து வருகிறது. தற்போது அது தனியார் நிறுவனங்கள் 70% உள்ளது. 92 கோடி மக்களை காப்பீட்டு மாடலுக்கு கொண்டு செல்கின்றனர். ஆனால் அவை தோற்று போனவை. இதில் எங்களுக்கு எந்தவித சம்மதமும் இல்லை. இன்சூரன்ஸ் மாடல் செல்லாது. நிதி ஒதுக்கீட்டில் ஆரோக்கியத்திற்கு அதிக நிதி ஒதுக்க வேண்டும். ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் பல்வேறு மாற்றங்களை அரசு கொண்டு வர வேண்டும். அரசு மருத்துவமனைக்கு நேராக கொடுக்காமல் காப்பீட்டு நிறுவனங்கள் மூலம் கொடுப்பதால் காப்பீட்டு நிறுவனத்திற்கு 15% நிதி செல்கிறது. ஆயுஷ்மான் பாரத் திட்டமானது ஏழை மக்களுக்கு தான். இதை நேரடியாக மக்களுக்கு தர வேண்டும். டிஜிட்டல் ஹெல்த் மிஷன் தற்போது கொண்டு வருகின்றனர். அது நல்லதுதான். ஆனால் அதை கொண்டு வரும் நேரம் இல்லை. இதன் மூலம் உங்கள் தகவல்களை யார் வேண்டுமானாலும் தெரிந்து கொள்ளலாம். இதை அரசு மட்டும் உபயோகித்தால் எங்களுக்கு இதில் சம்மதம்தான்.
சாதாரண ஒரு வறுமை கோடு கீழே இருக்கவங்களுக்கு சில சேவைகள் வந்து அரசு துறையில் கிடைக்கலையோ அவங்களுக்கு தனியார் துறையிலிருந்து வாங்குறதுக்கு அதை உபயோகிக்கணும் அப்படிங்கிறதா எங்களோட அபிப்பிராயம். இது வந்து ஸ்ட்ராட்டஜிக் பர்ச்சேஸ்ன்னு சொல்கிறோம். It's a strategic purchase. The money of Ayushman Bharat is not for the government hospitals. It's for the poor people to buy care from private sector wherever such service is not available. ஏற்கனவே இந்த அவங்க சொல்லக்கூடிய 5 கோடி மக்களுக்கு நாங்கள் இது கொடுக்குறோங்கிற ஒரு இது சொல்கிறாங்க. 5 கோடி குடும்பங்களுக்கு கணக்கு பார்த்தோம்னா அதுக்கு வந்து 1,60,000 கோடி வேணும். அதில் வந்து 6,800 கோடியோட தொடங்கினாங்க. ரெண்டாவது வந்து அதை இப்போ 12,000 கோடி ஆக்கியிருக்காங்க. ரொம்ப அண்டர் ஃபண்டிங். அந்த அண்டர் ஃபண்டிங்கில் 60% வந்து ஏற்கனவே சேவை கிடைச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலினுடைய நோயாளிகளுக்குன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அது பேப்பரில் தான் போதும். எங்களுடைய ரெண்டு கருத்து. ஒன்று, இதை உங்களுக்கு நேரடியாக நீங்கள் அந்த நிதியை கொடுங்க. ரெண்டாவது, தனியார் துறையிலிருந்து எந்த இடங்களில் அந்த சேவை இல்லையோ அது வறுமை கோடு கீழே இருக்கிறவங்களுக்கு அந்த மாவட்டங்களில் வந்து அதை வாங்கி கொடுங்க.
மூணாவது, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா சொல்கிறதுக்கு இருக்கக்கூடியது, இதில் வந்து ஒரு டிஜிட்டல் ஹெல்த் மிஷன் வந்து இப்போ கொண்டாந்துருக்காங்க. டிஜிட்டல் ஹெல்த் மிஷன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த கம்ப்யூட்டரில் வேணாலும் இப்போ நீங்கள் போய் நான் இப்போ குஜராத்தில் போய் ஏதோ எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அங்கே தட்டினா உங்களுடைய டேட்டா அங்கே கிடைக்கும். இது கொண்டாடுறாங்க, ரொம்ப புரட்சிகரமான ஒரு ஐடியா தான். ஆனால் அது செய்யக்கூடிய காலகட்டம் இது இல்லை. இதை விட நிறைய முக்கியமான விஷயங்கள் இப்போ இருக்குது. இப்போ நம்மளுடைய ஒரு சாதாரண ஒரு நோயாளி வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆஸ்பத்திரிக்கு தான் போவான், ஜில்லா ஆஸ்பத்திரிக்கு தான் போவான், அடுத்து இருக்கக்கூடிய மெடிக்கல் காலேஜ் தான் போவான். ஒரு 1% ஆஃப் the people வந்து மைக்ரண்ட் பாப்புலேஷன் இருக்காங்க. அதுக்காக இந்த டேட்டாவை வந்து சென்ட்ரல் டேட்டா ஆக்குறாங்க. இன்றைக்கி டேட்டுக்கு வந்து இப்போ உங்கள் மனைவியினுடைய டேட்டா வேணும்னா உங்களால் வாங்க முடியாது, உங்கள் மனைவி தான் வாங்க முடியும்.
இந்த தகவல்களை விற்கக்கூடிய உரிமையை அவர்கள் மறைமுகமாக பெறுகின்றனர். இந்த தகவல்களை காப்பீட்டு நிறுவனங்கள் மற்றும் மருந்து நிறுவனங்களுக்கு கொடுக்கிறது. அவ்வாறு கொடுக்கக்கூடாது என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். தொடர்ந்து பேசிய இந்திய மருத்துவ சங்கத்தின் தமிழ்நாடு கிளை தலைவர் அபுல் ஹசன், தமிழ்நாட்டில் இந்திய மருத்துவ சங்கத்தில் 42,000 மருத்துவர்கள் உறுப்பினர்களாக உள்ளனர். மக்கள் நலத்திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி வருகிறோம். ஹார்ட் அட்டாக் வந்தால் முதலுதவி செய்து எப்படி காப்பாற்றுவது என்று தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் கற்றுத்தர உள்ளோம். இதனை தேர்தல் முடிந்த பிறகு முதல்வர் இதை தொடங்கி வைக்க உள்ளார். புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு விடுதிகள் ஏற்படுத்தப்பட உள்ளது. ஒரு மருத்துவர் தவறு செய்தால் அந்த மருத்துவமனையை மூடும் சட்டத்தை அரசு ரத்து செய்ய வேண்டும்.
அதுபோக கேன்சர் நோயினால், புற்றுநோயினால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்காக அந்த சாவின் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய டெர்மினல் இல் கேன்சர் பேஷண்ட் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அவர்களுக்காக ஒரு இல்லம் ஏற்கனவே ஈரோட்டில் அமைக்கப்பட்டு நடந்து கொண்டிருக்கிறது. எங்களது இந்திய மருத்துவ சங்க தமிழ்நாடு கிளை மூலமாக இப்பொழுது இன்னும் 4 இடங்களில் நாங்கள் அதை அமைச்சிக்கிட்டு இருக்கோம். இது போல் மக்கள் நலத்திட்டங்கள் நாங்கள் நிறைய செய்திகிட்ருக்கோம். நாங்களும் வந்து அரசாங்கத்திற்கு சில கோரிக்கைகளை வச்சுருக்கோம். அதில் முக்கியமானதாக இப்போ கிளினிக்கல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்ட் 2010 அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கிறது. அது வந்து நம்ம மாநிலத்தில் உள்ள தனியார் மருத்துவமனைகளை முறைப்படுத்த ஒரு சட்டமாக இருக்கிறது. அதில் நடுவில் ஒரு விதியை சேர்த்து அந்த ஆஸ்பத்திரி மேலே ஏதாவது ஒரு புகார் ஏற்பட்டால் அதன் பொதுமக்கள் ஒரு புகார் அளித்தார்கள் என்றால் எந்தவித விசாரணையுமின்றி அந்த ஹாஸ்பிட்டலை மருத்துவமனையை மூடுவதற்கு அந்த மாவட்ட இணை இயக்குநருக்கு அதிகாரம் வழங்குகிறது.
இந்த ஒரு சட்டத்தை, இந்த ஒரு அதிகாரம் அந்த சட்டத்தில் இருக்கக்கூடாது என்று நாங்கள் அரசாங்கத்திடம் முறையிட்டிருக்கிறோம். இதுவரையிலும் 11 மருத்துவமனைகள் அந்த சட்டத்தை பயன்படுத்தி மூடியிருக்கிறார்கள். ஏற்கனவே 11 ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. எந்த டாக்டர் மேலேயும் ஒரு ஆக்ஷன் எடுக்கணும்னு சொன்னாக்கா ஒரு எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் வாங்கி தான் செய்யணும், அவங்க மேலே வந்து கேஸ் ஃபைல் பண்ணணும்னு ஒரு வழிமுறை சுப்ரீம் கோர்ட்டே கொடுத்துருக்கிற நேரத்தில் இது எந்தவித விசாரணையுமின்றி உடனடியாக இந்த மருத்துவமனை மூடுவது என்பது மருத்துவமனைகள் நடத்துபவர்களுக்கு பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஸோ இதன் மூலமாக, இந்த செய்தியாளர்கள் கூட்டத்தின் மூலமாக நாங்கள் அரசாங்கத்திற்கு இந்த முக்கியமான வேண்டுகோளாக வைக்கிறோம். இந்திய மருத்துவ சங்கம் என்றுமே அரசாங்கத்திற்கு உறுதுணையாக இருந்து எல்லா வகையான மக்கள் நல திட்டங்களும், உதாரணத்திற்கு போலியோ ஒழிப்பாக இருக்கட்டும், மலேரியா ஒழிப்பாக இருக்கட்டும், காசநோய் ஒழிப்பாக இருக்கட்டும், எந்த ஒழிப்பு திட்டமாக இருந்தாலும் அரசாங்கம் செயல்படுத்தும் போது நாங்கள் இந்திய மருத்துவ சங்கமும் தவறாமல் அதில் பங்குபடுத்தி வருகிறோம். இந்த நேரத்தில் அரசாங்கம் மருத்துவமனையை, தனியார் மருத்துவமனைகளையும் பாதுகாக்க வேண்டிய கடமை இருக்கிறது அரசாங்கத்திற்கு.
ஒரு மருத்துவர் செய்த அந்த மருத்துவமனையில் இருக்கும் மற்ற மருத்துவர்கள் மற்றும் நோயாளிகள் பாதிக்கப்படுவார்கள். எனவே இந்த சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும். அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளையும் பாதுகாக்க வேண்டும் என்று தெரிவித்தார்.